இன்னைக்கு ரெண்டு முக்கியமான விஷயம் நடந்திருக்குங்க. நிலா பார்த்தீங்கன்னா சோழன் மனசில் நம்ம மட்டும்தான் இருக்கோம், நம்மளை தவிர சோழன் வேற யாரையும் லவ் பண்ணல அப்படிங்கிற விஷயத்த நிலா புரிஞ்சுக்கிட்டு சோழனோட மனசார பேச போகிறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், பல்லவனோட அம்மா வீட்டை நம்ம நிலா கண்டுபிடிச்சிட்டாங்க. அடுத்ததா பல்லவனோட அம்மாவையும் நம்ம நடேசன் அப்பாவோட பேச வைக்க போகிறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம நிலா காயத்ரி கிட்ட இதுக்கு மேலே இன்னொருத்தர்கிட்ட 6 மாதத்துக்கு மேலே நல்லா பழகி அவரை பற்றி புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் லவ் பண்ண ஆரம்பிக்கணும், இப்படி ஒரு ஃப்ராடு கிட்டலாம் ஏமாறக்கூடாது அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. உடனே காயத்ரி, உங்களுக்கு சோழன் மேலே கோவம் வரலையா அப்படின்னு கேட்க, நான் என்ன உங்கள்கிட்ட பேசுகிற மாதிரி ரொம்ப நிதானமாக அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பேன்னு நினைக்கிறீங்களா, அதெல்லாம் கிடையாது அப்படின்னு நம்ம நிலா சொல்லிட்டு, உங்களோட உண்ணாவிரதத்தை நான் இப்போ முடிச்சு வைக்கிறேன், உங்களுக்கு நான் ஸ்நாக்ஸ் ஆர்டர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நம்ம நிலா நம்ம காயத்ரியை வெளியே கூட்டிகிட்டு போய் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் பல்லவன் எல்லாரோடுக்கும் சேர்ந்து ஸ்நாக்ஸ் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்புறாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எனக்கு நிலாவை தவிர வேற யாருமே வேணாம், காயத்ரி இல்லை வேற எந்த பொண்ணுமே எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு நம்ம சோழன் நடுங்கி அழுதுகிட்டு உட்காந்துருக்க, இன்னொரு பக்கம் நடேசன் அப்பா ஐயனார் போல அருவாவை வச்சுக்கிட்டு வாசலை மறிச்சிட்டு உட்காந்துட்டாரு. நீ வெளியே போகக்கூடாது மகனே அப்படின்னு அருவாவை வச்சு உக்காந்துருக்கதோட இல்லாமல் இந்த வீட்டுக்கு பொண்ணே வராதுன்னு சொன்ன காணம் போய் இப்போ 2 பொண்ணு வரப்போகுது, இனிமே என்னை யாரும் குத்தம் சொல்லக்கூடாதுடா அப்படின்னு நம்ம நடேசனப்பா சோழனை கூட கொஞ்சம் பயமுறுத்தி நடுங்க வச்சிட்டாங்க. நம்ம சோழன் நடேசனப்பா காலில் விழுந்து கையெடுத்து கும்பிட்டு என்னை மன்னிச்சிருங்கப்பா, இந்த காயத்ரி பொண்ணு வீட்டுக்கு வர வேண்டாம் அப்படின்னு கெஞ்சி மறுபடியும் ஓட பார்க்க எல்லாரும் தடுக்க இப்போ ரூமை போய் பூட்டிக்கிட்டு ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேனே அப்படின்னு அழுதுகிட்டு இருக்காரு. ஆனால் பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் நம்ம நிலா பல்லவனோட ஸ்கூட்டியில் வரும்போது நம்ம பல்லவனோட அம்மாவை பார்க்குறாங்க. ஆனால் பல்லவன் இப்போ அவங்க அம்மாவை பார்த்தா மனசு உடஞ்சி போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு வேற பக்கம் திருப்பிக்கிட்டு பல்லவனோட அம்மா எந்த பக்கம் போகிறாங்க, எந்த வீட்டு பக்கம் போகிறாங்க அப்படின்னு எல்லாத்தையுமே நம்ம நிலா கவனிச்சிட்டாங்க. இதில் முக்கியமான டேர்னிங் பாயிண்ட் என்னன்னா, கண்டிப்பாக பல்லவனோட அம்மா கூட நம்ம நிலா பேசுவாங்க. இப்போ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம நிலா, என்னங்க ரொம்பவே அவரை பயமுறுத்திட்டீங்க போல அப்படின்னு சொல்ல பாண்டி வீடியோ எடுத்து வச்சிருந்தார் பார்த்தீங்களா, அதை போட்டு காட்டுறாங்க. அதில் நம்ம சோழன், எனக்கு நிலாவை தவிர வேற எந்த பொண்ணோடக்கும் மனசில் இடம் இல்லை, நிலா மட்டும்தான் எனக்கு வேணும், நான் நிலாவுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு தெரியாதா, நிலாவை எந்த அளவுக்கு லவ் பண்ணுறேன்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சோழன் அழுது புலம்பிக்கிட்டு இருக்கிறத நம்ம நிலா கண்ணால் பார்த்து மயங்கி போயிடுறாங்க. கண்டிப்பாக சோழன் தான் மேலே வச்சிருக்க லவ்வை நம்ம நிலா புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நிலா சோழன் பூட்டி வச்சிருக்காரு பார்த்தீங்களா, அந்த கதவை தட்டி பாருங்க காயத்ரியோட அம்மா அப்பாலாம் உங்களுக்காக வெயிட் பண்ணுறாங்க, வெளியே வாங்க அப்படின்னு சொல்ல, ஐயோ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கதறிக்கிட்டு இருக்க சோழன் ஒரு கட்டத்தில் நிலா கூப்பிட்டோடனே அப்படியே சோர்ந்து போய் அழுகையை அடக்கிக்கிட்டு கதவை திறந்துட்டு வெளியே வந்து பார்த்தா ஒருத்தருமே இல்லை. கண்டிப்பாக நம்ம சோழன் நிலாவை கட்டி பிடிச்சி எனக்கு நீங்கள் மட்டும்தான் வேணும் அப்படின்னு அழ போகிறாரு. இப்போ நம்ம நிலா அதை கண்டிப்பாக தடுக்கவே மாட்டாங்க. ஏன்னா சோழனோட லவ் நம்ம நிலாக்கு தெரிஞ்சு போச்சு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சேரன் பாத்ரூம் போயிட்டு வெளியே வரும்போது கால் இடறி விழுந்து அவருக்கு காலில் சுருக்கு விழுந்துருது. அவரால் காலை கீழே கூட எடுத்து வைக்க முடியல. பல்லவா அவங்களுக்கு எண்ணெயெல்லாம் தேய்ச்சி விடுறாங்க. நம்ம நிலா ஹாஸ்பிட்டல் போகலான்னு கூப்பிட்றாங்க. இருந்தாலும் எதுவுமே முடியாமல் கடைசியில் வேலைக்கு போக வேண்டிய கட்டாயத்தில் அந்த சுளுக்கு எடுத்த காலோட வலியோட சைட்டுக்கு போகிறாரு. அங்கே நம்ம சேரன் ஒரு நாள் இந்த மாதிரி சவர்ந்து போய் உக்காந்ததுலேயே என்ன ஆச்சு அப்படின்னு விசாரிக்க, கால் இடறிடுச்சுப்பா, கால் சுளுக்கிடுச்சு, ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்ல, நம்ம சந்தா தான் நம்ம சேரன் அண்ணாவோட கால் எடுத்து தன்னோட மடியில் வச்சு எண்ணெய் போட்டு நீவி விட்டுட்டு இருக்காங்க. சேரன் அண்ணா ஆணு வலி தாங்க முடியாமல் கத்த, இப்போ சந்தா ரொம்ப வலிக்குதா அப்படின்னு அவரோட வலியை தான் வாங்கிக்கிட்டு கண்ணீரோட அழுகுறாங்க. நீ அழாதப்பா அப்படின்னு நம்ம சேரன் சந்தாவை அமைதிப்படுத்த பார்க்குறாங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் கண்டிப்பாக காதல் வந்துருச்சு. அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.